இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா பேராதனை பூங்காக்குள்ள நிற்கிறோம். இது இப்போ நுழைவாயில். இப்போ நாங்கள் டிக்கெட் எடுத்துட்டு உள்ளே போகணும். இதுதான் Kandy பேராதனை பூங்கா. அவன் நினச்சிட்டு நான் அவ வீடியோ எடுக்கிறேன், அவ ஆறு வீடியோ எடுத்து. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? எல்லா பேரும் சும்மா இருக்கீங்களா? இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா, நம்ம இப்போ எங்கே லொக்கேட் ஆகிக்கிறோம்னு சொன்னால் Kandy பேராதனை பூங்காவுக்குள்ள இந்த நுழைவாயிலில் நிற்கிறோம் நம்ம இப்போ. இதான் என்ட்ரன்ஸ். இப்போ வந்து நம்ம வழியாக வந்திருக்கிறோம். சரி, உள்ளே போய் பார்ப்போம் என்ன நடக்குன்னு. இந்த டிக்கெட் எடுத்துட்டு தான் உள்ளே போகணும். டிக்கெட் ஒரு ஆளுக்கு இருநூற்றி முப்பத்தி ஆறு ரூபா பேட்டோட. சரி, உள்ளே போவோம். இப்போ நம்ம பேராதனை பூங்காவுக்குள்ளே வந்திருக்கிறோம். உள்ளே போகிறோம். பல பல அமாஷ் அமானுஷ்யமான விஷயங்கள் எல்லாம் நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லா நாட்டுக்காரர்களும் இங்கே தான் தஞ்சம் போடுறாங்க. இவர் கிராமத்தால் தான். அது அந்த துண்டு பேரோட செய்கிறாரு. பார்த்து கொள்ளுங்க.
என்ன பேக்கரி?
இது என்ன வேகம் நினைக்கிறியா? நீ வேகம் எவ்வளோடாப்பா?
இந்த அவசரத்தை பூர்த்தி செய்ய.
அவசர தேவைகளை வந்து பூர்த்தி செய்யணும்னு சொன்னால் இந்த பக் பக்கமாக தான் போகணும். நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. யாரும் வந்தீங்கன்னு சொன்னால் கரெக்டாக இங்கே போ போங்க, ஒருக்கா போயிட்டு விசிட் பண்ணி பாருங்க. இது இப்போ இருபது முப்பது ஏக்கர் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். ஆனால் எத்தனை ஏக்கர் வருமன்றதை வந்து வீடியோ பார்க்குறேன்னு நீங்கள் தான் சொல்லுவீங்க. என்ன ஒரு ஆள் பத்தாண்டு வைங்க, இருபதாண்டு வைங்க, நம்ம கரெக்டாக சொல்லலாம். ஸோ எங்களுக்கு ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறேன், அப்படி இருக்கலாம் வந்து சொல்கிறோம் நாங்கள்.
ஆமா, நம்ம தேடி வர மாட்டோமா?
என்ன இது பறந்து ஒரு பரப்பாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் மரத்துக்குள்ளையும் பொந்துக்குள்ளையும் தான் கிடக்குறாங்க. போய் பார்ப்போம். மூஞ்சில் தோட்டத்தை பாருங்க எப்படி இருக்காண்டு, நல்லா வளர்ந்துருக்குது. அவங்களுக்கு என்ன வசதி அடிக்கிறாங்களோ.
வெயில்ன்றதால வந்து ஆக்கள் எல்லாம் வந்து வெண்ணலுக்கு ஒதுங்கிட்டாங்க. இந்த வெயில் போனதுக்கு கூட தான் வெளியே வருவாங்கன்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம். ஒரு அழகான இடம்டாப்பா. உண்மையில சொல்ல போனா இந்த இடங்கள் வந்து உண்மையும் நமக்கு இயற்கை தந்த கொடைன்னு தான் சொல்லலாம். இது அப்படி அழகா இருக்கிறது ஒவ்வொரு இடமும். ஃபோட்டோ ஷூட் நடக்குது, பார்ப்போம்.
மூங்கில் தோட்டம் மூலிகை வாசம் நிறைஞ்ச மௌனம்.
நீதானே பார்த்தீங்களா எப்படி இருக்கிறாண்டு அழகா அடிக்கும் மேல் சொல்லி வேற இல்லை. மூங்கில் தோட்டம் வந்து மூங்கில நீங்கள் எப்படி என்ன கண்டிருக்கன்னு தெரியல. நான் உண்மையில் சொல்லி அளவுக்கு இந்த மூங்கில் வளர்ந்துருக்குது பார்த்தீங்களா? பெருசாக இருக்கு. இந்த ஃபோட்டோவுக்கு சின்ன தெரியும் நினைக்கிறேன். பாருங்க, அழகான சூழல்ல நம்ம இன்றைக்கு நிற்கிறோம். மேலே பரந்த ஒரு பரப்பு, மேலே அழகான ஒரு இடமாக இருக்கிறது. உண்மையிலே ஒரு என்னடி சொல்கிறேன் சொல்ல வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு அழகான ஒரு இடமாக தான் இந்த இடம் காட்சி அளிக்குது. எல்லா நாட்டுக்காரர்களும் வந்து அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடமாகவும் அவங்களோட சுற்றுலா தலமாகவும் இந்த இடம் இருக்கின்றது. உண்மையில நம்மட ஆட்கள் வந்து பார்க்கறதுக்கு முதல் அவங்க தான் இதுக்கு மெயினாக நிற்கிறாங்க எல்லா பேரும். இந்த நாட்டில் இருந்து கொண்டு நமக்கு தெரியல இப்படி இடங்கள் இருக்குன்னு சொல்லி. நீங்கள் சொல்லலாம் நான் முதல் தரம் வந்தீங்கன்னு சொல்லி. உண்மையில நான் முதல் தரம் வரல. இன்றைக்கு தான் இந்த வீடியோ எடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சி, அதுக்காக தான் உங்களுக்கு சொல்கிறேன். நாங்களும் கிட்டத்தட்ட நான் பன்னெண்டு வருஷமாக இங்கே வந்திருக்கிறேன். பார்த்துக்கொண்டு எல்லாம் வந்து வேற வேறு நாட்டுக்காரங்க தான் இங்கே கூடுதலாக இருக்கிறாங்க.
எங்கடா ஐயோ நடுவில் போயிருந்துட்டு அது பண்ண ஓ கூடுதலாக நம்ம ஆக்களை விட வெளிநாட்டு பிரச்சனைகள் இங்கே வந்து கூடுதலாக நிற்கிற மாதிரி காணக்கூடிய இருக்குது. உண்மையிலே ஒரு அழகான இடத்துல நம்ம இன்னைக்கு சந்திரிக்கிறோம்.
வாசல்.
எங்கடா இடங்கள்ல வந்து சுற்றி பார்க்க வந்தாக்கள் வந்து காணக்கூடியதாக இருக்குது. அழகான இடம், அமைதியான இடம். இப்போ இந்த பேராதனைக்குள்ள ஒரு பகுதியில் நிற்கிறோம் நம்ம. இங்கே அதிகமான குரங்குகளை காணக்கூடியதாக இருக்குது. உண்மையிலே ஒரு சந்தோஷமா இருக்குது பார்க்கக்குள்ள. என்னன்னா நம்மளும் அந்த இனம் தானே, என்ன அப்படிதான் நீங்கள் சொல்லுவீங்க. சரி பாருங்க, எவ்வளோ சந்தோஷமா உண்டா இருக்குது. இந்த மனிதர்களுக்குள்ள இருக்கிற பாகுபாடுகள் தெரியும் தானே உங்களுக்கு? சரி ஒரு நாள் போனாரு தானே. நம்மள மனிதர்களுக்குள்ள இருக்கிற பாகுபாடுகளை பார்த்தா அது பெரிய சிக்கல் அது. ஆனால் அந்த குரங்குகளாச்சும் கொண்டாடிக்கிறீங்களே, சந்தோஷம் அது இருக்கும் வரைக்கும். என்ன உண்மையில வந்து அஞ்சரை அஞ்சரை வரைக்கிற ஜீவராசிகளும் ஆறறிவு இருக்கிற மனிதர்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நான் பார்த்த மனிதர்களுக்கு தான் ஆறறிவுன்றதுக்காக வித்தியாசமாக இருப்பான்னு பார்த்தா இங்கே அவங்க தான் ஒரு பெரும் பிரச்சனை ஆகிக்கிறாங்க. பாருங்க, எல்லாம் வெளிநாட்டுக்காரர்கள் தான் பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. நிறைய நிறைய எனக்கு ஃபோனில் வந்து அவளை கிடைக்கல வரைக்கும் நிறைய நிற்கிறது. உண்மையில அந்த இடங்களை பார்க்கக்குள்ள உண்மையில சந்தோஷமா இருக்குது. பாருங்க, சொல்லி ஒரு ஜோடியா வராங்க. இந்த வயசுலையும் கையை விட்டு கொள்ளாம பிடிச்சி வராங்க. கதைச்சது விளங்கிட்டு வந்ததையே விட்டுட்டாங்க. சரி, ஓகே. ஐ.